பார்ப்பன எதிர்ப்பில் தி.க ஆசாமிகளிடம் இருந்த போலி பித்தலாட்டத்தனத்தை இந்த காணொளியில் காண்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. கி வீரமணியின் ஈரோட்டு கண்ணாடிக்கு கிரிக்கெட் ஆட்டக்காரர் நிதிஷ்குமார் ரெட்டியின் தந்தை மரியாதை நிமித்தம் சுனில் கவாஸ்கர் காலில் விழுந்தது உறுத்தி இருக்கிறது. நேர்மையான உறுத்தலா அல்லது வழக்கம் போல தி.க ஆசாமிகளுக்கே உரித்தான பித்தலாட்ட உறுத்தலா என பார்ப்போம். யார் காலில் யார் விழுவது? என்கிற தலைப்பில் ஜனவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாள் விடுதலையில் வந்தது. சுருக்கமாக. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் போட்டியில் நன்கு விளையாடிய நிதிஷ்குமாரின் ரெட்டி தந்தை தன்னை விட வயது குறைந்த சுனில் கவாஸ்கரை ஐதராபாத் விமான நிலையத்தில் சந்தித்தபோது காலில் விழுந்து வணங்குகிறார். கவாஸ்கர் காலில் விழுந்தவர் புதுமுகமாக ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற போட்டியில் இறங்கி பாராட்டும் வகையில் சாதனை படைத்த பார்ப்பனரல்லாதாரான நிதிஷ்குமாரின் ரெட்டி தந்தையார். யார் இந்த கவாஸ்கர்? பார்ப்பன ஊடகத்தால் தூக்கி நிறுத்தப்பட்டவர். ஒரு நாள் போட்டியில் அவர் ஆடிய கடைசி ஆட்டத்தில் தான் சதம் அடித்த திறமைசாலி. பெங்களூருவில் அக்டோபர் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின்போது சாய்பாபாவிடம் ஆசி பெறச் சென்றார் கவாஸ்கர். மோதிரம் ஒன்றை கொடுத்து ஆசிர்வாதம் செய்தார் சாய்பாபா. என்ன நடந்தது? அவர் எடுத்த ஓட்டம் வெறும் இரண்டே இரண்டு. சாய்பாபாவை தரிசிக்கச் செல்லாத கபில்தேவ் எடுத்த ஓட்டமோ எழுபத்திரண்டு. கபில்தேவ் காலில் யாரும் விழுந்ததில்லையே. இதிலும் பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் பிரச்சினைதான் என முடித்துள்ளது. கட்டுரையின் இடை இடையே மானே தேனே என்பது போல் தி.க ஆசாமிகளின் புத்திகளுக்கே உரிய வன்மப்புத்தியுடன் எழுதப்பட்டுள்ளது. விடுதலைப் பத்திரிகை பேர்வழிகளின் விமர்சனத்தில் நேர்மையுள்ளதா என பார்ப்போம். பார்ப்பனர்களை வைத்து திருமணம் முடிக்காதே என சொல்லிவிட்டு மானங்கெட்டு போய் அதே பார்ப்பன ராஜாஜியிடம் போய் மணியம்மையை கட்டுவதற்கு ஆலோசனை கேட்ட பகுத்தறிவு பகலவனின் அடிமைகள் தான் கவாஸ்கர் காலில் விழுந்த நபர் கபில்தேவ் காலில் விழவில்லை என சொல்கிறார்கள். அதை தானய்யா நாங்களும் கேட்கிறோம். பார்ப்பன ராஜாஜியிடம் வேலை மெனக்கெட்டு போய் இத் திருமணத்திற்கு ஆலோசனை கேட்ட ஈ. வே. ராமசாமி திரு. வி. க. விடம் கேட்டிருக்கலாம் பாரதிதாசனிடம் கேட்டிருக்கலாம்.
சக சூத்திரர்களிடம் ஆலோசனை கேட்டால் கௌரவதி குறைந்துவிடும் என்று ஈ. வே. ராமசாமி நாயக்கரே நினைத்திருந்தபோது, பாவம் நிதிஷ்குமார் ரெட்டியாரின் தந்தையை குற்றம் சொல்வது அயோக்கியத்தனம் இல்லையா. பழசை எல்லாம் எதுக்கிய்யா இன்னும் பேசிட்டு, இன்றும் நிலவுகிறதே பார்ப்பனர் காலில் விழும் கலாச்சாரம். அது தான் எங்களுக்கு வேதனையாக உள்ளது என நெஞ்சை நக்கும்விதமாக தி. க ஆசாமிகள் முட்டுக்கொடுக்கலாம். பார்ப்பன, பார்ப்பனரல்லாதோர் என்பது குறித்த விழிப்புணர்வெல்லாம் இல்லாமல் கவாஸ்கர் காலில் விழுந்த நிதிஷ்குமார் ரெட்டி தந்தையார் செயலைவிட அருவருக்கத்தக்கது. மேற்கண்ட செய்தியில் விடுதலை பத்திரிகை பேர்வழிகள், தங்களுக்கே வாய் வந்த கலையான பொய்யொன்றைக் கூறி இருக்கிறார்கள். அது நிதிஷ்குமாரின் ரெட்டி தந்தை தன்னை விட வயது குறைந்த சுனில் கவாஸ்கரின் காலில் விழுந்தார் என. நிதிஷ்குமார் ரெட்டியின் தந்தையின் வயதென இணையச்செய்திகள் தருவது ஐம்பத்தொன்று. கவாஸ்கரின் வயது எழுபத்தைந்து. கவாஸ்கரின் மகன் ரோகன் கவாஸ்கருக்கே நாற்பத்தொன்பது வயது. விடுதலை பத்திரிகை மூடர்கள், சுனில் கவாஸ்கருக்கும் ரோகன் கவாஸ்கருக்கும் வித்தியாசம் தெரியாமல் கட்டுரை எழுதி இருப்பார்களோ. எழுதி இருந்தால் ஆச்சரியமில்லை. விக்கிப்பீடியா வை ஒழுங்காக வாசிக்கவில்லை போலும். ஒரு பக்கம் பார்ப்பன எதிர்ப்பு பேசிக்கொண்டே, பார்ப்பனரோடு கூட்டணி வைத்த திராவிட பித்தலாட்டத்தை தொடர்வோம். பார்ப்பன எதிர்ப்பு பேசிக்கொண்டே, இன்னொரு பக்கம் தம் கட்சி தேர்தல் ஆலோசனைக்கு பார்ப்பனரான பிரசாந்த் கிஷோரை தேர்வு செய்ததுதானே திராவிட யோக்கியதை. இதற்காக திமுக வை நாம் குற்றம் சொல்ல மாட்டோம். காரணம் திமுக வையே இந்துத்துவாவில் கரைந்த திமுக என தி. க. ஆசாமிகள் விமர்சித்த வரலாறிருப்பதால். ஆனால் வெட்க மானமின்றி திமுக பார்ப்பன பிரசாந்த் கிஷோரை ஆலோசகராக நியமித்தபோது, தம் பார்ப்பன எதிர்ப்பை காற்றில் பறக்கவிட்டு, பார்ப்பன பிரசாந்த் கிஷோரை ஆலோசகராக நியமித்ததில் என்ன தவறு என்று அயோக்கியத்தனமாக கேட்ட ஆசிரியர் கி.வீரமணி, சாமானியர்களைப் பார்ப்பன, பார்ப்பனரல்லதோர் என சிண்டு முடிவது ஈன பிழைப்பு நடத்துபவனின் வேலையின்றி வேறென்ன. திமுகவின் தேர்தல் வியூகத்துக்கு பிராமணரான பிரசாந்த் கிஷோர் நியமனம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியபோது கி.வீரமணி கூறியது, ஒரு துறையில் நிபுணரை தேர்வு செய்வதில் தவறில்லை. அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அவரை நியமித்துக் கொள்ளலாம். நாங்கள் தனிப்பட்ட பிராமணருக்கு எதிரானவர்கள் கிடையாது. பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம். உடல்நிலை சரியில்லை என்றால் வைத்தியரை கூப்பிடும்போது அவர் எந்த சாதி என்று பார்க்க முடியாது. மேலும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு சிகிச்சை அளித்தவர்கூட ஒரு பிராமணர்தான். அதனால் பிரசாந்த் கிஷோர் நியமனத்தில் தவறில்லை.
மேற்கண்ட செய்தி இருபத்திரண்டு பிப்ரவரி இருபது நாளன்று ஒன் இந்தியா தளத்தில. கருணாநிதியின் டாக்டர் பிராமணர்தான். பிரசாந்த் கிஷோரும் பிராமணர்தான். அதற்கு என்ன இப்ப. வீரமணி என்கிற தலைப்பில் வெளியாகி இருந்தது. தங்களுக்கு தேவையென்றால் பார்ப்பன எதிர்ப்பு, இல்லையென்றால் பார்ப்பன ஆதரவுக்கு வக்காலத்து வாங்குவது என்கிற மானங்கெட்ட வாழ்க்கை வாழுவது தி. க ஆசாமிகளுக்கு புதிதில்லையே. இந்த பார்ப்பன பிரசாந்த கிஷோரையே கி.வீரமணி பலித்த சம்பவமும் உள்ளதே. டிசம்பர் நான்கு இருபத்தொன்று நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி மம்தா காங்கிரஸ் அல்லாத கூட்டணி அமைப்பது விபரீத அரசியல் விளையாட்டல்லவா. திராவிட விஷ்ணு வீராக்கன். கி.வீரமணி பதில் சரியாகச் சொன்னீர்கள். விபரீத விளையாட்டு சுப்பிரமணிய சாமிகளின் பிரசாந்த் கிஷோர் போன்ற அரசியல் பேரம் செய்பவர்களின் வலையில் அரசியல் தலைவர்கள் வீழ்ந்தால். சூழ்ச்சி வலையில் வேடனுக்கு இரையாக மான்கள் சிக்கும் நிலைதான் இறுதியில் மிஞ்சும். ஆறு மாசத்திலேயே கி.வீரமணியின் நாக்கு எப்படி தடம் புரண்டுள்ளது. இது தான் கி.வீரமணியின் அறிவோக்கியதை. திமுக விடம் இருந்தவரை பிரசாந்த் கிஷோர் வெறும் அரசியல் ஆலோசகராக தெரிந்திருக்கிறார். மம்தாவுடன் காங்கிரசல்லாத கூட்டணி எனும்போது அரசியல் தரகராய் தெரிகிறது ஈரோட்டு கண்ணாடிக்கு. ஈ. வே. ராமசாமி எவ்வளவு மும்முரமாக பார்ப்பன எதிர்ப்பை பேசினார் என்பதைப் பார்த்தால். தி. க ஆசாமிகள் அவ்வப்போது பார்ப்பனர்களோடு வைத்து கொள்கிற சகவாசத்தை அயோக்கியத்தனம் என ஏன் சொல்கிறோம் என்பது விளக்கம். ஈ. வே. ராமசாமி சொன்னது எந்தக் காரியத்தை கொண்டும் பார்ப்பானிடம் சகவாசம் வைத்துக் கொள்ளக் கூடாது. அதற்காக கஷ்டப்படுங்கள். சிறைக்குப் போங்கள். அவன் கடையில் சாப்பிடாதீர்கள். இன்று சோறில்லை என்றாலும் பட்டினியே ஆனாலும் பார்ப்பான் உணவை உண்ணாதீர்கள். அவன் பூசை செய்யும் கோவிலுக்குள் போகாததால் இன்று சாமி கும்பிட முடிய வில்லை என்றாலும் பரவாயில்லை. எல்லோரும் கட்டு பாடாக இருக்க வேண்டும். அப்போதாவது பார்ப்பானுக்கு அறிவு பிறக்குமா. ஜாதி ஒழிப்புக்கு இணங்குவானா விடுதலை இருபத்திரண்டு ஜனவரி இருபத்து நான்கு. பார்ப்பானிடம் சகவாசம் வைக்கவேக்கூடாது என்று சொன்ன திராவிடத்தான். தான் சொன்னதற்கு மாறாக தானே காலம் முழுக்க இருந்திருக்கிறான். இதுகள் தான் நிதிஷ்குமார் ரெட்டி தந்தையார் கவாஸ்கர் காலில் விழுந்ததை ஏகடியம் செய்கிறது. கவாஸ்கர் காலில் விழுந்தவர்கள் கபில்தேவ் காலில் விழமாட்டார்கள் என்று வேறு உறுமுகிறார்கள்.
ஒருவனின் காலில் இன்னொருவன் விழுவதையே சுயமரியாதைக்கு இழுக்கு என பேச வேண்டியவன். அதிலிருந்து மாறுபட்டு அந்த காலில் விழுந்துவிட்டு இந்த காலை தவிர்க்கலாமா என்பது இன்னும் பெரும் பித்தலாட்டம். இறுதியாக கவாஸ்கர் கபிலை ஒப்பிட்டு அவர்களெடுத்த ஓட்டங்களைப் பற்றி பேசி உள்ளது. ஒரு ஆட்டத்தில் ஒருவர் நன்றாக விளையாடுவதும் இன்னொரு சரியாக விளையாடததும் எல்லாம் இயல்பானது. மேலும் அதற்கும் இறை நம்பிக்கைக்கும் முடிச்சு போடுவது முட்டாளாதனமானது. முஸ்லிம் நாட்டு கிரிக்கெட் ஆட்டக்காரர்கள் இறை நம்பிக்கை உலகமறிந்தது. ஆட்டத்தில் தோற்கிறார்கள். அதற்காக யாரும் தீக்க ஆசாமிகளை போல் கேலி பேசுவதில்லை. இதிலும் சாதி மத முத்திரை குத்துபவன் மிக பெரிய அயோக்கியனாக தானிருப்பான். அந்த செயலை தீக்க ஆசாமிகள் செய்யாவிட்டால் தானே ஆச்சர்யம். தீக்க ஆசாமிகளை பார்த்து நமக்கும் அந்த ஈனப்புத்தி வந்துவிட்டது என்று கூட்சொல்வோம். விளைவு இதோ. அஷ்வினின் இறுதி பதினான்கு போட்டிகள் மற்றும் கபில்தேவின் இறுதி பதினாறு போட்டிகளில் அவரவர் செயல்பாடுகள் எப்படியிருந்தது என பார்ப்போம். அஷ்வின் கடைசியாக ஆடிய பதினான்கு டெஸ்ட்களில் அறுபத்து மூன்று விக்கெட்கள் கைப்பற்றினார். கபில் தேவ் கடைசியாக ஆடிய பதினாறு டெஸ்ட்களில் வெறும் முப்பத்து மூன்று விக்கெட்களே எடுத்தார். அஷ்வின் நூற்று ஆறு டெஸ்ட்கள் விளையாடி ஐந்நூற்று முப்பத்தேழு விக்கெட்களை எடுத்தார். கபில் தேவோ நூற்று முப்பத்தொன்று டெஸ்ட்கள் விளையாடி நானூற்று முப்பத்து நான்கு விக்கெட்கள் எடுத்தார். அன்றைய காலக்கட்டத்தில் நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ரிச்சர்ட் ஹாட்லி எண்பத்தாறு டெஸ்ட்கள் விளையாடி நானூற்று முப்பத்தொன்று விக்கெட்டுகள் எடுத்திருந்தார். அதை முறியடிக்க ஹாட்லியைவிட மேலும் நாற்பத்தைந்து டெஸ்ட்கள் விளையாடியிருந்தார். ஆக இப்படியே ஒப்பிட்டு கொண்டே போனால் ஒப்பிட்டு கொண்டே போகலாம். அதில் அறிவார்ந்த சிந்தனைகள் எதுவும் இருக்காது. தீக்க ஆசாமிகளுடையது போல் முட்டாள்தனம் தான் இருக்கும். நம்மையும் முட்டாளாக்கிவிடுவான். நம்மையும்கூட எதையும் சாதிரீதியாக மதரீதியாக பார்க்க பழக்கிவிடுவான். பிறகு அவனைப் போல் குண்டு வைப்பவனையும் பாலியல் வன்கொடுமை செய்பவனையும் சாதி மதம் பார்த்து விமர்சிக்கிற கேடு கெட்டவர்களாக போவோம். பெரியாரியத்தை வாசிப்பதில் இப்படி ஒரு ஆபத்தும் அயோக்கியத்தனமும் உள்ளது என்பதே வெட்கக்கேடு தானே.